Paper works எல்லாமே முடிச்சாச்சுல? எஸ் சார், எல்லா ஒர்க்குமே நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் சார். ஓகே, என்னோட சிஸ்டரோட மேரேஜ் ரொம்பவே முக்கியமான டேஸ். ஸோ இன்னைக்கு அண்ட் நாளைக்கு நான் எந்த பேப்பர்லையுமே சைன் பண்ண மாட்டேன். ஸோ ஏதாச்சும் இம்பார்ட்டண்டான பேப்பரில் சைன் பண்ண வேண்டியது இருந்துச்சுன்னா நான் அங்கே போய் ரீச் ஆகிறதுக்குள்ள அந்த பேப்பர் ஒர்க்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிருக்கணும். Is that clear?
Yes sir, almost எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு சார். நீங்கள் 2 டேஸ் கழிச்சு உங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணால் போதும். அது வரைக்கும் there is no other pending work sir.
Sounds good. அப்புறம் என்னோட சிஸ்டரோட வெட்டிங்க்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய all ministers, higher authorities, police officers எல்லாரையுமே இன்வைட் பண்ணியிருந்தேன். அவங்க எல்லாரும் ஆன் டைம்க்கு கண்டிப்பாக வந்தாகணும். அவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு வெட்டிங் அட்டன் பண்றதுக்கு ரிமைண்டர் கொடுக்கணும்னு சொன்னேனே, ரிமைண்டர் கொடுத்தாச்சா? ஆக்சுவலி சார், நீங்க சொன்னீங்க, பட் ஒர்க் ரிலேட்டடாக நிறைய ஒர்க் இருந்தனால அதை நாங்கள் மறந்துட்டோம். What rubbish! ஒரு ஒர்க் கொடுத்தா அதை ஞாபகம் வச்சுக்க மாட்டீங்களா? இப்படியா பிஹேவ் பண்றது? நான் இம்பார்ட்டன்டான ஒர்க் கொடுத்தேன்னா ஃபர்ஸ்ட் நீங்க அதை தானே கம்ப்ளீட் பண்ணிருக்கணும்.
சாரி சார், இப்போ நாங்கள் எல்லாருக்கும் ரிமைண்டர் கொடுத்துட்றோம்.
Do it now. And ஏதாவது ஒரு மினிஸ்டர் வர்றதுக்கு மிஸ் ஆச்சுன்னா கூட உங்க ரெண்டு பேரையும் தொலைச்சு கட்டிடுவேன், புரியுதா? Okay sir, we will take care sir. கொடுக்குற ஒரு ஒர்க்கே ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிறீங்க, அதுக்காக நான் உங்களுக்கு பே பண்றேன்.
சாரி சார், நீங்கள் ஒன்றும் வரி பண்ணிக்காதீங்க சார். அந்த ஒர்க்கை நாங்கள் சீக்கிரமாகவே முடிச்சிடுறோம்.
ஓகே, சீக்கிரமா முடிங்க. அப்புறம் வரவங்க எல்லாருக்குமே எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது, புரிஞ்சா? Sure sir. இது குமார் ஃபேமிலியில நடக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன். ஸோ எந்த வித பிரச்சனையும் வந்துடக்கூடாது. யார் மனசையும் நோகடிக்காம வந்தவங்களெல்லாம் பர்ஃபெக்டா பாத்துக்கணும். அது உங்க பொறுப்பு. அதையும் நாங்க மறந்துட்டோம், இம்பார்ட்டன்டான ஒர்க்ல வேற ஒர்க்ல நாங்க பிஸி ஆயிட்டோம் அப்படிலாம் சொன்னீங்கன்னா தொலைச்சிருவேன். நல்லா புரிஞ்சிச்சு sir. Do it fast.
Okay sir. Oh God, late ஆயிடுச்சே. இன்ஸ்டியூட்ல வேற என்னோட பசங்க எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. சீக்கிரம் போகணும். இந்த பூட்ஸை கொண்டே ஆஷா கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் சீக்கிரமா இன்ஸ்டியூட்க்கு போகணும். ஆஹா, இன்ஸ்டியூட்ல இருந்து தான் கால் பண்றாங்க. Hello sir.
Hello அனு, நீங்க எங்க இருக்கீங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சாரி சார், எனக்கு கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்துச்சு, அதனால நான் வெளியே வந்திருக்கேன். இன்னும் ஆஃப் அன் ஹவர்ல நான் இன்ஸ்டியூட் வந்துருவேன் sir.
Anu, it's already getting late Anu. உங்களோட பசங்க உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லீவ் வேணும்னா முன்னாடி கேட்டுட்டு எடுக்க மாட்டீங்களா? நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தா நான் ஷெட்யூல் மாத்தி வேற ஒரு ஸ்டாஃபா உங்க கிளாஸ்க்கு அனுப்பியிருப்பேன். இப்ப பாருங்க, நீங்க லேட்டா வரனால பசங்க எல்லாம் சும்மா உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன் இப்படி பண்றீங்க?
Sorry sir, I am extremely sorry sir. நான் இன்னும் ஆஃப் அன் ஹவர்ல, எக்ஸாக்டா ஆஃப் அன் ஹவர்ல நான் வந்துருவேன் சார். நீங்க ஒன்றும் வரி பண்ணிக்காதீங்க. நேற்று எடுத்த சிலபஸை பசங்க கோ த்ரூ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நான் கரெக்டாக எக்ஸாக்டா ஆஃப் அன் ஹவர்ல வந்துடுறேன் sir. Please understand my situation sir, please.
சரி ஓகே, சீக்கிரம் வாங்க.
Okay sir, okay.
இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டாஃபும் இருந்தா நான் என்னதான் பண்றது? இப்படி எல்லா ஸ்டாஃபும் இந்த மாதிரி லீவ் எடுத்துட்டே பெர்மிஷன் போட்டுட்டே இருந்தா இன்ஸ்டிடியூட் இழுத்து தான் மூடணும்.
ஆஹா, டைம் ஆகுது, நம்ம சீக்கிரம் போகணும்.
அந்த ஜுவல்லரி மேக்கர் ஜெய்ப்பூர்காரனை வீட்டுக்கு வர சொன்னனே, என்னாச்சு? எஸ் சார், நான் ஆல்ரெடி அந்த ஆள்கிட்ட பேசிட்டேன் சார். நம்ம வீட்டுக்கு ரீச் ஆகிறதுக்குள்ள அந்த ஆள் அங்க ரீச் ஆயிடுவான். Okay, that's good. Raj, relax. ஏன் காலையில இருந்து இவ்ளோ பரபரப்பா இருக்க? உன்னை நீ ஏன் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிற தெரியுமா? விவேக், உனக்கே தெரியும்ல, இன்னைக்கு தங்கச்சியோட மேரேஜ். நான் எப்படி ஸ்ட்ரெஸ் ஆகாம இருப்பேன்? அதுக்குன்னு இப்படியா? கொஞ்சம் காம் டவுன் ஆகலாம்ல. பிபி ஐ ஆக போகுது. பிபிலாம் ஐ ஆக கூடாதுன்னு தானே டேப்லெட் சாப்பிடுறேன். இப்படி டேப்லெட் சாப்பிட்டு சாப்பிட்டு டேப்லெட்லயே வாழாத. ஏய் சரி விட்றா விட்றா, லெக்சர் எடுக்காத. உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுடா. யார் நினைச்சாலும் நான் திருந்தவே மாட்டேன்டா. எனக்கு என்ன தோணுதோ அதை தான்டா செய்வேன். அது மட்டும் இல்லாம என் ஃபேமிலி முன்னாடி என் ஹெல்த் பெருசு இல்லடா. இப்படியே ஏதாச்சும் ஒண்ணு உளறிட்டே இரு. ஏய் சரி விட்றா விட்றா.
Thank God, எப்படியோ ஆஷா ஆசைப்பட்ட மாதிரி அவளுக்கு பிடிச்ச கலர்ல ஸ்லிப்பர் வாங்கியாச்சு.
Thank God, அம்மா ஆசைப்பட்ட மாதிரி அந்த ஜெய்ப்பூர்காரனை வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு.
ஆஹா, என்ன இந்த அணு வரதுக்கு இவ்ளோ லேட் ஆகுது? ஆஷாவோட ஷோ வேற இன்னும் 5 மினிட்ஸ்ல ஸ்டார்ட் ஆக போது. அவ வேற ரொம்ப டென்ஷன்ல இருக்கா. இவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. ஆ அண்ணா, அண்ணா, இங்க தான் நிறுத்துங்க நிறுத்துங்க. ஆ அண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
ஆ சரி, ஓகேம்மா.
அடியே, உனக்கு வர்றதுக்கு இவ்ளோ லேட்டா? அவனை கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்த தெரியுமா? இந்த காலையில நேரத்துல எந்த கடையை திறந்து வச்சுட்டு இருப்பாங்க? நான் ஒரு ஒரு கடையை தேடி எவ்வளவு தெரியுமா அலைஞ்சேன். ஆ ஏதாவது சாக்கு சொல்லாத, முதல்ல அதை குடு. நீ போனதுல இருந்து உன் தங்கச்சி எவ்வளவு தெரியுமா டென்ஷனா இருந்தா. பம்பர் மாதிரி அங்க ரெடி ஆயிட்டு இருக்கா. இன்னும் 10 மினிட்ஸ்ல ஷோ ஸ்டார்ட் ஆக போகுது. பாவம், பதட்டத்துல அவளுக்கு அவ்வளவு வேர்த்து கொட்டிருச்சு. சரிம்மா, அதான் நான் கரெக்ட் டைம்க்கு வந்துட்டேன்ல. என்னமோ எங்க வந்த? முதல்ல அந்த ஸ்லிப்பரை கொடு. மா, நல்லா கண்ணை திறந்து பாருங்கம்மா, அது உங்க கையில தான் இருக்கு. ஓ ஆமால, சரி சரி சரி, பேசிக்கிட்டே இருக்காத, டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். நான் வேற என் பொண்ணுக்கு போய் முதல்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும். ஆஷா எவ்வளவு எக்ஸைட் ஆகுறாளோ அதை விட அம்மா பயங்கரமா எக்ஸைட் ஆகுறாங்க. ஓகே அனு, இன்ஸ்டிடியூட்க்கு டைம் ஆகுது, சீக்கிரம் கிளம்புவோம். ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இன்னும் 10 மினிட்ஸ்க்குள்ள போயிடுவேனான்னு தெரியல இந்த டிராஃபிக்ல. காட், கடவுளே, தயவு செய்து என்ன 10 மினிட்ஸ்ல கொண்டே அகாடமில விட்டுரு.
அம்மா.
Hey Zara, enjoy the party. I'll be back soon. Okay Shilpa. Hi Paraj, how was the journey?
மா, it was too good மா, டூ குட். அப்புறம் நீங்க கேட்ட ஜெய்ப்பூர் ஜுவல்லரியும் கையோட நான் கூட்டிட்டு வந்துட்டேன். இவர் தான் வருது ஜெய்ப்பூர்லே the famous jewellery maker.
Oh, how sweet பா. Thank you so much. நான் லாஸ்ட் மினிட்ல சொல்லியும் நீ அவரை கையோட கூட்டிட்டு வந்திருக்க.
அம்மா, நான் ராஜ்மா, உங்களோட பையன். நீங்க கேட்ட ஒரு விஷயத்த நான் பண்ணாம இருக்க முடியுமா? நீங்க கேட்டு அது எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் I can do it that for you மா.
ஓப்பா, சோ ஸ்வீட். சரி ஓகேப்பா, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் அவர் கூட்டிட்டு போறேன்.
ஓகேம்மா.
வாங்க நம்ம போலாம்.
Okay madam.
என்னடா, ஏன் என்னை இப்படி பாக்குற? போதும்டா போதும், திரும்பி லெக்சர் எடுக்காத. பின்ன லெக்சர் எடுக்காம என்ன பண்றது ராஜ்? இந்த ஜுவல்லரை கண்டுபிடிக்கிறதுக்கு 1 ஹவர்ல நீ இந்த உலகத்தையே திருப்பி போட்டிருக்க. அதுக்கு பதிலுக்கு சாருக்கு என்ன கிடைச்சது? ஜஸ்ட் ஒரே ஒரு thanks, ஒரு சின்ன ஸ்மைல். ஏ போதும்டா, எக்ஸ்கியூஸ் மீங்க வா, இந்தா இந்த ஜூஸ் எடுத்து குடி. அப்பயாச்சும் கொஞ்ச நேரம் நீ வாயை மூடிட்டு இருப்ப. நான் வாயை மூடிட்டு இருந்தா மட்டும் இங்க எல்லாமே மாறிடும் நீ நினைக்கிறியா ராஜ்? அதனால தான் நான் சொல்றேன். ஏ போதும்டா போதும், நீ என்ன சொல்ல போறேன்னு தெரியும். கல்யாணம் பண்ணிக்கோ ராஜ், அதுதானே? அதேதான். ப்ளீஸ்டா, தயவு செய்து மேரேஜ் பண்ணிக்கோடா. ஏ போதும்டா விவேக், எனக்கு பாரு 40 ஏஜ் ஆக போகுது. இதுக்கப்புறம் என்னை யாரா கல்யாணம் பண்ணிக்குவா? என்னை யார் அக்செப்ட் பண்ணிக்குவா? என்னோட பொறுப்புகள், என்னோட இன்செக்யூரிட்டிஸ் இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டு யாரா வருவா? நீயே சொல்லு, அந்த மாதிரி யாராவது இருப்பாங்களா என்ன?
எல்லாரோட வாழ்க்கையிலும் நிச்சயம் ஒரு நாள் ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க நம்மளோட எல்லா இன்செக்யூரிட்டிஸ், நல்லது கெட்டது எல்லாத்துலேயும் கலந்துக்குவாங்க. அதை தான் நம்ம அன்புன்னு சொல்கிறோம். இதுதான் ஷேக்ஸ்பியர் அவரோட போயம்ல சொல்லியிருக்காரு. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ற மூலியமா அவங்களுக்குள்ள அன்பும் பாசமும் அதிகரிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாரும் இங்கே ஒன்று சேர்றதுக்கு இந்த பிரபஞ்சம் ஒரு வழி வகுக்குது. அன்பு அப்படிங்கிறது உறவுல ஒரு அழகான நம்பிக்கை. அன்பா இருக்கிறனால தான் ஆயுள் காலம் வரைக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியுது. எல்லா விஷயமும் ஏதாவது ஒரு இடத்துல முடிஞ்சு போயிடும். ஆனா அன்பு மட்டும் தான் நிலைச்சு நிற்கும். Are you guys understand this? What rubbish! என்னதான் உருகி உருகி லவ் பண்ணாலும் ஏதோ ஒரு கட்டத்துல கண்டிப்பா பிரேக்கப் தான் ஆக போகுது. ஆமா, நீ கரெக்டா தான் சொன்ன. அன்புக்கு எக்ஸாக்டான டெஃபினிஷன் உங்களுக்கு எந்த புக்லயே கிடைக்காது. இன்ஃபேக்ட் சொல்ல போனா எந்த உறவா இருந்தாலும் அன்பு அந்த இடத்துல தேவைப்படுறது ரொம்பவே முக்கியமான விஷயம். இவனை பாத்தியா? The famous business man. பணம் இவன்கிட்ட கொட்டி கிடக்கு, ஆனா இன்னும் கல்யாணமே ஆகல. இவனுக்குள்ள எப்படி கல்யாணம் ஆகும்? 40 ஏஜ் ஆயிடுச்சு. எப்படி இவனை யார் போய் இதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்க போறா? நீ ஏன் அப்படி சொல்ற? இப்பவே அவன் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டா நான் உடனே அவனை கல்யாணம் பண்ணிக்குவேன். பைத்தியமா உனக்கு? அந்தால போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ற? அப்ப மட்டும் இல்ல, நானுமே இவன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறான்னா தாராளமா என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிக்குவேன். என்னடி ஆச்சு உங்களுக்கு? அங்கிளை போய் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்றீங்க? You know what mister Shiny, இவன் இருக்கான்ல the famous business man, அவன்கிட்ட பணம் கொட்டி கிடக்கு. இவனை மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் நம்ம லைஃபே செட்டில் தான். நம்ம ஜாலியாக நம்ம இஷ்டம் போல வாழலாம். அப்படியா? Wow, interesting. நம்மளாம் கல்யாணம் பண்ணிக்கிறது அதுக்கு தானே? இப்போ எனக்கு ஒரு விஷயம் புரியுது. கல்யாணம் பண்ணணும்னா அழகோ அறிவோ வயசோ தேவையில்ல, பணம் இருந்தால் மட்டும் போதும். எக்ஸாக்ட்லி.
அங்கே என்ன பெரிய டிஸ்கஷன் நடக்குது? கிளாஸ் பற்றி தான் மேம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்படியா? எனக்கு அப்படி ஒன்றும் தெரியலையே, வேற என்னமோ டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரிலாம் இருக்கு. இல்லை மேம், நீங்கள் தானே இப்போ அன்பை பற்றி கிளாஸ் எடுத்துட்டு இருக்கீங்க. அதை நாங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கண்ணோட்டத்தில் பேசிகிட்டு இருக்கோம். That's it ma'am. ஓ அப்படியா, இன்ட்ரெஸ்டிங். கொஞ்சம் சொன்னால் நானும் தெரிஞ்சுக்குவேன்ல. அது ஒன்றும் இல்லை மேம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய the famous business man Raj, maybe நீங்கள் அவரை பற்றி கேள்வி கூட பட்டிருக்கலாம். அவருக்கு கிட்டத்தட்ட ஏஜ் 40 இருக்கும், ஸ்டில் சிங்கிள். ஆளும் பார்க்க ரொம்ப அழகாலாம் இருக்க மாட்டார், ரொம்ப ஓல்டு டைப், எங்கள் டைப்புக்கு செட் ஆக மாட்டார். But you know what ma'am, இங்கே இருக்க எல்லாருமே அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறோம். What? Yes ma'am, you know what, இவரை அழகுக்காகலாம் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கல. இவர்கிட்ட நிறைய பணம் இருக்கு, இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா எங்கள் லைஃபே செட்டில். அன்புக்காக அதுக்காகலாம் நத்திங் மேம். நீங்கள் சொன்ன அன்பெல்லாம் இதுக்குள்ளே கண்டிப்பாக வரவே வராது ma'am. And you know what, இவரை கல்யாணம் பண்ணிக்கிற மூலியமா எங்களுக்கு exotic gifts, foreign trip, international tour, branded clothes, car, bike, bungalow, இன்னும் சொல்லிட்டே போகலாம். இது எல்லாமே எங்களுக்கு கிடைக்கும். இதை விட ஒரு லைஃப்க்கு வேற என்ன தேவை? இதை வச்சுலாம் பார்க்கும்போது அன்பு, காதல், இப்போ நீங்கள் பிளா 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 பிளான் கிளாஸ் எடுத்தீங்களே, அதெல்லாம் ஜஸ்ட் 5 டேஸ்க்கு மட்டும் தான் ma'am. <laughs> You know what girls, இந்த பணத்தை வச்சு நீங்கள் எவ்வளோ நாள் சந்தோஷமாக வாழ முடியும்? எவ்வளோ நாள் நிம்மதியான லைஃப்பை லீட் பண்ண முடியும்? அது எதுவுமே தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க. லுக் மிஸ் ஜாரா, கல்யாணம் அப்படின்றது அவங்களோட பணத்தை பார்த்து இல்லை அவங்க கிட்ட கிடைக்கிற ஃபேமஸ் பார்த்து பண்ணா அதில் எந்த ஃபியூச்சரும் கிடையாது. And you wanna know what I see is, அன்புன்றது எந்த இடத்துல நிலச்சி நிற்குதோ அங்கே தான் கல்யாணோட வாழ்க்கை நீண்டு நிற்கும். கல்யாண உறவு அப்படின்றது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சிந்திக்கிறதுக்கு இல்லை. அவங்களுக்கு எப்போ கஷ்டம் வந்தாலும் இன்னொருத்தவங்க துடிக்கிறது, அவங்களோட சந்தோஷத்தில் பங்கு பெறுறது, அவங்களோட துக்கங்களை ஷேர் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல அன்பு தெரியும். அறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. Ma'am, class over. Come on girls, let's go. சின்ன பசங்கள்ல அதான் எதையுமே புரிஞ்சுக்காம பேசுறாங்க. பாவம், இவருக்காக எத்தனை பொண்ணுங்க இவர் மேல பைத்தியமா இருக்காங்க அப்படின்றது இவருக்கே தெரியாம இருந்திருக்கு. ஐ மீன் இவருக்காக இல்ல, இவரோட பணத்துக்காக. விதி இவரோட வாழ்க்கையில விளையாடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இவருக்காக பிறந்த பொண்ணை கடவுள் சீக்கிரம் இவருக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். இவரோட நல்லது கெட்டது எல்லாத்துலேயுமே அந்த பொண்ணு பங்கு பெறணும். இவரோட பணத்தை தாண்டி இவருக்கு உண்மையா அந்த பொண்ணு இருக்கணும். பணத்தை விரும்புகிற பொண்ணா இருக்கக்கூடாது. இவருக்கு அந்த உண்மையான அன்பு கிடைக்கணும். இவருக்கு அந்த உண்மையான அன்பு கிடைக்கிறதுக்கு கடவுள் தான் இவருக்கு உதவி பண்ணணும். நிச்சயமா இவருக்கு உண்மையான அன்பு கிடைக்கும், எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம. எனக்கு உண்மையாவே நீங்க யாருன்னு தெரியாது, பட் உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் அமையணும்னு நான் அந்த கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நிச்சயமா அந்த கடவுள் உங்களுக்கும் ஒரு நல்ல லைஃப் பார்ட்னரை உங்களோட லைஃப் துணையா அனுப்பி வைப்பாரு. All the very best mister Raj. Ma'am.
எஸ்மா. You wanna read this magazine? நோமா, நான் ஜஸ்ட் சும்மா தான் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். Okay ma'am, can I take that? Yeah, sure, இந்தாங்க. Thank you ma'am. ஓகேம்மா.